மத்திய பாஜக அரசின் கடைசி அமைச்சரவை கூட்டம் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. மத்திய பாஜக அரசின் கடைசி அமைச்சரவை கூட்டம் பிரதமர் தலைமையில் தற்பொழுது நடைபெற்று வரக்கூடிய சூழலில் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது இந்த அமைச்சரவை கூட்டம். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் வசந்தி இணைகிறார். வசந்தி, மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த அமைச்சரவை கூட்டத்தில் ஆலோசிக்கப்படுவது என்னென்ன, எதனால் இந்த அமைச்சரவை கூட்டம் இந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறி இருக்கிறது, இதன் தொடர்ச்சியாக ஏதேனும் அறிவிப்புகள் வெளியாக வாய்ப்பு இருக்கிறதா சொல்லுங்க.
கண்டிப்பாக மோகன், அதாவது நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்பு, தேர்தல் தேதியானது இன்னும் ஓரிரு வாரங்கள் அறிவிக்க இருக்கிறது. இந்த நிலையில பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய உயர்மட்ட அமைச்சர்கள் குழுவானது தற்போது டெல்லியில் நடைபெற்று வருகிறது. நம்ம முன்படி சொன்ன போது தேர்தல் நெருங்கிறதுக்கு ரொம்ப குறுகிய காலம் இருக்கிறதுனால இது பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான இந்த அரசாங்கத்திற்கு இறுதி கடைசி ஒரு கூட்டமாக கருதப்படுவதனால அது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமா இது பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், நிர்மலா சீதாராமன் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய அமைச்சர்கள் இந்த கூட்டத்தில் வந்து கலந்துக்கிறாங்க. இந்த கூட்டம் வந்து தற்போது தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. ஆரம்பத்தில், அதாவது கூட்டத்தின் ஆரம்பத்தில் வந்து இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களிடம் வந்து பல்வேறு கருத்துக்களை வந்து பிரதமர் நரேந்திர மோடி கேட்டறிந்தார். குறிப்பாக கடந்த ஆண்டுகளில் அரசு செய்த முக்கிய விஷயங்கள் என்ன, முன்னெடுப்புகள் என்ன, அமைச்சர்கள் என்ன மாதிரியான முன்னெடுப்புகளை வந்து கொண்டு வந்திருக்காங்க, அதற்கு எதிர்மறையான விஷயங்கள் என்ன வந்திருக்கிறது, நேர்மறையான விஷயங்கள், குறிப்பாக மக்களின் நலன்களை குறிப்பாக கேட்டறிந்தார். அதன் பிறகு நரேந்திர மோடி அவர்களுடைய பேச்சில் வந்து கடந்த 10 ஆண்டுகள்ல தனது தலைமையான அரசு என்ன மாதிரியான சாதனைகளை செய்திருக்கிறது, மக்கள் நலன்களில் என்ன மாதிரியான கூடுதல் முயற்சிகளை எடுத்திருக்கிறது என்பதை அவர் விளக்கமாக அறிவித்திருக்கிறார். நீங்கள் முன்பே கேட்டது போல இதில் இருக்கக்கூடிய இரண்டு முக்கிய விஷயங்களை நம்ம குறிப்பாக பார்க்கலாம். அதாவது ஒப்புதல் அடிப்படையெல்லாம் பார்க்கும்போது CAA, அதாவது குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்கப்படும் அப்படின்ற தகவல்கள் இதுல வெளியாயிட்டு இருக்கு. ஏன்னா இதற்கு முன்பு உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா தேர்தலுக்கு முன்பு குடியுரிமை திருத்த சட்டம் குறித்த அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு உறுதிப்பட தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் இந்த கூட்டத்துல இது கடைசி கூட்டமாக இருக்கிறதுனால எலெக்ஷன் அனௌன்ஸ்மெண்ட்க்கு முன்னாடி அது குறித்தான அறிவிப்புகள் வெளியாகும் அப்படின்ற தகவல்கள் கசிந்து வருகிறது. ஆனாலும் உறுதிப்படுத்த தகவல்கள் இன்னும் நம்ம கிடைக்கல. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது குடியுரிமை திருத்த சட்டம் குறித்தான தகவல்கள் வெளியாகுமா அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு. இரண்டாவது, 2047 அதாவது விஷன் இந்தியா அப்படின்ற ஒரு அதற்கான ஒப்புதலை வந்து இந்த அமைச்சரவை கூட்டம் வந்து எடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. விஷன் 2047 அப்படின்னா என்னன்னா, வளர்ந்த நாடாக 2047க்குள்ள இந்தியாவை உருவாக்க வேண்டும் அப்படின்ற ஒரு முன்னெடுப்புடன் அந்த விஷன் இந்தியா அப்படின்ற விஷயத்தை வந்து இந்த அமைச்சரவை ஒப்புதல் வந்து கொடுக்கிறதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு புறம் முக்கியமான ஒப்புதல் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா விவசாயிகளுடைய போராட்டம். தொடர்ச்சியாக 20 நாட்களுக்கு மேலாக டெல்லியை நோக்கி டெல்லி சலோ அப்படின்ற ஒரு போராட்டத்தை விவசாய சங்கங்கள் முன்னெடுத்துட்டு வராங்க. குறிப்பாக அவர்கள் வந்து பஞ்சாப் ஹரியானா எல்லையில் அவர்களே காத்திருப்பு போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு வராங்க. அப்போ அவர்களுடைய குறைந்தபட்ச ஆதார விலையோட அந்த நிர்ணய விஷயத் வந்து மத்திய அரசு என்ன மாதிரியான முடிவு எடுக்க போகிறது, அது குறித்து அமைச்சர்கள் சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை வைத்து பிரதமர் நரேந்திர மோடி அவர் என்ன மாதிரியான விஷயங்களை முன்னெடுக்க போகிறார் என்கின்ற பல்வேறு விஷயங்கள் இதில் கலந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் தேர்தலை முன்னிட்டு, அதாவது அவர்கள் பாஜக தலைமையிலான மத்திய அரசு எடுத்துட்டு இருக்க முடிவுகள் வந்து பலன் அளிக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, இனி இப்போ தேர்தல் முன்னிட்டு கொடுக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, அடுத்த 5 ஆண்டுகளும் தாங்கள் தான் வந்து ஆட்சியில் இருப்போம் கூட மிகுந்த நம்பிக்கையுடன் தற்போது இருக்கக்கூடிய அரசானது இருக்கிறது. இந்த அடிப்படையில் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு என்ன மாதிரியான வளர்ச்சி திட்டங்களை அவங்க கொண்டு வரலாம் அப்படின்ற பல்வேறு விஷயங்கள் இதில் வந்து கூடுதலாக விவாதிக்கப்பட்டிருக்கிறது. விறுவிறுப்பாக நடந்து கொண்ட இந்த கூட்டத்தில் பல்வேறு முக்கிய அம்சங்களானது நிரம்பி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லலாம் மோகன்.
வசந்தி, குறிப்பாக மிஷன் 47 ஆக இருக்கட்டும், அது மட்டுமல்லாமல் தற்பொழுது மிகவும் தீவிரமாக நடைபெற்று வரக்கூடிய விவசாயிகளின் போராட்டமாக இருக்கட்டும், CAA தொடர்பான முடிவுகளாக இருக்கட்டும், இதிலெல்லாம் மத்திய பாஜக அரசு எந்த மாதிரியான முடிவுகளை எடுக்க வாய்ப்பு இருப்பதாக தற்போது இருக்கிற அரசியல் சூழலில் இந்த தேர்தல் நேரத்தில் என்ன மாதிரியான முடிவுகளை மத்திய பாஜக அரசு எடுக்க, இல்லை என்ன மாதிரியான அறிவிப்புகளை வெளியிட வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது? அதற்கு இந்த அமைச்சரவை கூட்டத்தில் என்ன மாதிரியான முடிவுகளை எடுக்க வாய்ப்பு இருப்பதாக அரசியல் அரங்கில் பேசப்படுகிறது?
கண்டிப்பாக மோகன், அதாவது இந்த உயர்மட்ட அமைச்சரவை குழு கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான நோட்டாக தான் பார்க்கப்படுது. அதாவது இன்னும் எலெக்ஷனுக்கு இன்னும் அந்த தேதி அனௌன்ஸ்மெண்ட் வந்து இன்னும் 13, 14 மார்ச்சில் வரும் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து நம்மளுக்கு தகவலாக வெளியாகிருக்கு. அது அப்போது எலெக்ஷன் இன்னும் பீரியட் இன்னும் ஒரு 10 நாட்கள் தான் இருக்கக்கூடிய இந்த சூழலில் அப்போது அரசு இன்னும் முன்னோக்கி செல்வதற்கு இல்லை அது ஒரு பாசிட்டிவான விஷயங்களாக கொண்டு போகிறதுக்கு மக்கள்கிட்ட இது ஒரு நன்மதிப்பான அரசு அப்படின்ற ஒரு நன்மதிப்பை கொடுப்பதற்கான விஷயங்களை தான் கண்டிப்பாக இப்போ இருக்கக்கூடிய அமைச்சரவையில் வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது விவசாய போராட்டம் என்பது இப்போ இருக்கக்கூடிய அரசுக்கு ஒரு பெரிய நெருக்கடி அப்படின்ற விஷயம் தான் பார்க்க முடியும். தொடர்ந்து அவங்க அந்த இடத்தை முகாமிட்டு இருக்கிறதுனால நம்ம அந்த விஷயங்கள் தெரியுது. அதனால ஏற்கனவே வந்து தன்னுடைய பிரச்சாரத்தில் ராகுல் காந்தி அவர்கள் வந்து தன்னுடைய பிரச்சாரத்தில் குறைந்தபட்ச ஆதாரம்னு சொல்லுவாங்க, அதை MSP, அது குறித்து பேசியிருக்கிறார். அதனால MSP குறித்து அமைச்சரவையில் ஒரு முடிவு எடுக்கும்போது விவசாயிகளுக்கு ஒரு பலன் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா அவங்க கொண்டு வர மூலமா விவசாயிகள் அமைப்புக்கு அவர்கள் ஒரு நன்மதிப்பை சம்பாதிக்க முடியும். மக்கள் இடத்துலையுமே வந்து இந்த அரசாங்கத்துக்கு குறித்தான ஒரு நல்ல விஷயங்கள் வந்து அவங்க மக்கள் மனதில் பதியும். அதுதான் வந்து இப்போ இருக்கக்கூடிய அமைச்சரவை கூட்டமானது ஒரு முடிவு எடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், இதெல்லாம் வந்து எதிர்கட்சிகள் வந்து ஒரு புறம் வந்து தங்களோட பிரச்சாரங்களை சொல்றதுக்கான விஷயங்களா இருக்கு. அப்போ இதெல்லாம் எப்படி முறியடிக்கிறது, அதுக்கான இந்த 10 நாட்கள் இன்னும் வந்து ஏற்கனவே பீகார், மேற்கு வங்காளம், ஜார்க்கண்ட் அந்த இடத்துலலாம் வந்து பிரதமர் வந்து தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டிருந்தார். பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை வந்து அவர் முன்னெடுத்திருந்தார். தமிழ்நாட்டிலும் வந்துட்டு இருந்தால் அவர் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை செய்திருந்தார். அப்போ இன்னும் 10 நாட்கள் அந்த டைம்ல இன்னும் பல மாநிலங்களுக்கு சென்று வளர்ச்சி திட்டங்களையும் அடிக்கல் நாட்டக்கூடிய பல விஷயங்கள் இருக்கு. அப்போ என்ன மாதிரியான திட்டங்களை வந்து மக்களிடம் சேர்க்கிறது, இந்த அரசுக்கு என்ன மாதிரியான முன்னெடுப்புகளை கொடுக்கறது மூலம் ஒரு பாசிட்டிவ் நோட் வரும் அப்படின்றத ரொம்பவும் ஆராய்ந்து ஆலோசித்து அந்த விஷயங்களை வந்து செய்துட்டு வராங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இது கடைசி கூட்டம், இதில் என்ன மாதிரியான விஷயங்களை எடுக்கிறாங்க அப்படின்ற பல தகவல்கள் இன்னும் நம்மிடம் வந்து சேர இருக்கிறது. மோகன்.
தற்பொழுது நடைபெற்று வரக்கூடிய அமைச்சரவை, மத்திய அமைச்சரவை கூட்டம், மத்திய அரசின் கடைசி அமைச்சரவை கூட்டம் குறித்த முழுமையான விவரங்களை பல்வேறு கோணங்களில் பதிவு செய்ததற்காக நன்றி வசந்தி.